புயல் வச்சு செய்யுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் சென்னையை இப்போ நல்லாவே வச்சு செய்யுது. பாருங்கள், இப்போ வந்து மழை வந்து மிக கனமான மழை தான் பெய்யுது. காலையிலேருந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. வெளியில் குடையெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிச்சிக்கிட்டு தான் போகுது. இருந்தாலும் உங்களுடைய பார்வைக்கு காட்டணுன்றதுனால இப்போ நான் மழையில் நனைஞ்சு போய்கிட்டு இருக்கேன். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கீழ்ப்பாக்கம் பூந்தமல்லி தேசிய நெடுஞ்சாலை. பூந்தமல்லி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கிற இந்த ஏரியா வந்து காலையிலேருந்து தொடர் மழை, தொடர் மழை. மக்கள் அதிரி நடமாடுறாங்க. பழகி போச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தில் முங்கி ஏகப்பட்ட பொருட்சேதம், உயிர் சேதம் ஆனவங்களுக்கு இந்த மழை புயல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக தெரியுது பாருங்கள். நல்ல குளிர், நல்ல மழை, நல்ல காற்று, நல்லா இருக்குது. ஆனால் இது மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். இது ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த மழை நேரத்தில் தயவு செய்து இந்த நோயாளர் ஊர்திகளுக்கெல்லாம் வழி விடுங்க. அவசரத்துக்கு போகிறது, உயிர் காக்கும் வண்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் வழி விட்டு போங்க, நல்லாயிருக்கும். அன்.